எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணி விட்டாளுவல. போய் வேலை மணக்கிட்டு பஸ் ஏறி போய் சொல்லிட்டு வந்தேன். அந்த ஆள் திரும்ப போய் நான் அப்படி சொன்னேன்னா என்ன என்ன நினைப்பான்? என் மூஞ்சிலேயே காரி துப்பி சங்க சங்கையாக கேள்வி கேட்டு தானே அனுப்புவான். என்னமோ எடுபட்ட சிரிக்கோ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னைய போட்டு இப்படி பண்ணிவிட்டாளுவல, எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியலையே இந்த சொல்லியும் ஜயாவும். இருக்கட்டும் இருக்கட்டும், பெரிய ஆப்பா சீவி அடிக்கிற பாரு. எப்படி இருக்கிறாளோ பாரு. ஐயோ கடவுளே, நம்ம இந்த வேலை பார்த்ததுக்கு என் புருஷன்கிட்ட சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கு? என் புருஷன்காரன் எனக்கு தேவையே இல்லைன்னு விட்டுட்டு ஓடிருப்பானா இந்த வயசில்? ஏற்கனவே மருமவ காரியை வச்சு படைக்க தெரியாத அப்படி பண்ணிக்கிட்டு திரியிறான்னு நமக்கு ஊர் ஃபுல்லாக கேள்வி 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 முறையில்லாத கேள்வி கட்டு கிடக்குறாளுவோ. இந்த ஆளுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். என்னமோ அறம் தெரியாத வந்து உக்காந்துருக்குறோம், பச்சை வர காணும். இந்த பஸ்ஸுக்காரங்க சீக்கிரம் வர மாட்டாங்க நேரத்துக்கு. வந்து இன்னும் எத்தனை மணி நேரத்துக்கு அந்த ஊருக்கு போகணும்? ஐயோ கடவுளே, ஒரு மணி நேரம் ஆகி போகுமே. நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலை. யாட்டி அங்கே பாருட்டி, ஊருக்கு தான் கிளம்பி நிற்கிறா போல இருக்கா. போகட்டும் போகட்டும். எம்மா திமிரு எடுத்து போய் அப்போ இவடாண்டி சொல்லியிருக்கிறா, என் மருமவளும் உன் மருமவளும் சும்மா பொத்தாம் பொழுவுல சொன்னது எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாளோ பாரு. நமக்கு கூட புத்தி அப்படி வேலை செய்யலட்டி. எப்படி செஞ்சிருக்கிறா பாரு. அவள் வீட்டில் உள்ள வாழ்க்கையை கொட்டுட்டாளா அந்த அழகு கேசரி வாழ்க்கையை. என்னடி இவளாம் நல்ல சாவு சாவு வாழட்டி. என்னமோ கடவுள் தாண்டி இவளுக்கெல்லாம் கூலி கொடுக்கணும். எட்டி வாட்டி போய் உரண்டை எடுப்போம். வா, எம்மா திமிரு இருந்தா அன்னைக்கு இல்லை உனக்கு என்ன உனக்கு என்னன்னு என்னை என்ன எகிட்டு எகிட்டு கேள்வி கட்டா. இன்னைக்கு இவளை சிலுக்க மலக்க குத்தி கழுத மேலே ஏற்றி விடணும். வா போய் என்னன்னு ஒரு கை பாட்டு விடுவான். எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படி எல்லாம் போய் ஒருத்தி வாழ்க்கையை கெடுத்துருக்கா பாருட்டி. ஐயா ஐயா, இந்த மாதிரி பொம்பளைய நான் எங்கிட்டும் பார்க்கல பாரு. என் புருஷனை பற்றியே கேவலம் கேவலமாக பேசினவ தானே இவ, ஏன் விட்டு உப்பை துணுக்கிட்டு. இந்த கன்றாவி பிடிச்ச பஸ்ஸை இன்னும் ஆளை காணும், தேடையும் காணும். கொஞ்சமாவது நேர நேரத்துக்கு வரணும்னு தெரியுதா இல்லையா தெரியல இந்த எடுபட்ட பயலுகளுக்கு. எம்ம நேரம் நானும் உக்காந்துக்கிட்டு இருக்கிறது. அட கடவுளை, எவ கண்ணுலையும் படாத அளவுக்கு கிளம்பலான்னு பார்த்தா அதுக்கட்டுலையும் வந்துருவாள் போல் இருக்கேன்னு என்னத்தை பண்ணுவானு தெரியலை. கடவுளை கடவுளை, நான் என்னத்தை தான் பண்ணிக்கிட்டு சீக்கிரம் போய் அங்கே போய் சொல்லிவிட்டு நான் வரணும். வந்து என் புருஷனுக்கு இது வரைக்கும் ஒன்றும் தெரியாது. எல்லாத்தையும் நான் எப்படி தான் மறைப்பேன். என்ன எல்லாத்துக்கும் காரணம் இந்த மொட்டைச்சி மரும இருக்கிறாள, இந்த தொம்பை தொம்பை. அவளுக்கு இருக்கு போய் தானே இருக்கு. இனிமேல் டெய்லிக்கும் சங்க சங்க கேள்வி கேட்குறான் பாரு. இந்த சருவு கொட்டினதுக்கே அம்மா கேள்வி கேட்டு அப்பயும் சொரணம் இல்லை இவளுக்கு. திரும்ப திரும்ப ஏன் என்னோட காலிலே வந்து உழுவுறாளோ பாரு, என்ன போட்டே மெல்றாளோ பாரு, கொஞ்சம் கூட சொரணம் இல்லாத. ஐயோ ஏன்டா பஸ்ஸுக்காரங்கள சீக்கிரம் வாங்கட்டா. நான் போகணும். எவ்வளோவது பார்த்தாலும்னு அவ்வளோ விட்டா இவட்டா எல்லா வேலையும் பார்த்துக்கிறான்னு சொல்லி எனக்கு சிரிப்பாக சிரிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணுறாங்க பாரு. கடவுளை கடவுளை. எக்கா அவளே வெறி பிடிச்ச நாய் எக்கா, அவகிட்ட போய் என்னத்தை பேசுறது? அவள் என்ன அவள் மேலே தப்பே இருந்தாலும் நம்மளை வந்து அவ கேவலமாக தான் பேசுவா. அவள் என்ன தான் பண்ணுறான்னு இங்கே நின்றுட்டு இருந்தே பார்ப்போமுக்கா. யாக்கா அவள் போகிற நேரத்தில் அதை கெடுத்து விட்ட கணக்கில் யாக்கா நம்ம போய் சண்டை வாங்கிக்கிட்டு போய் அந்த ஆளுக்கிட்ட சொல்லி நல்லபடியாக வாழ்க்கையை சேர்த்து வச்சா சரிதான்க்கா. அவள் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ண மாரி நம்ம எங்கே போய் உரண்டை விட்டுக்கிட்டு தேவையில்லாத செவனுன்னு போவோம். அவள் நம்மக்கிட்ட எதுவும் பேசாத கம்முன்னு இருந்தான்னா ஒன்றும் நம்ம பேச தேவையில்ல, கம்முன்னு போய்விடுவோம். அவள் எதுவும் பேசினானா அதுக்கப்புறம் நீ நல்லா வச்சு வாங்குன்ற நானும் சேர்த்து வாங்குறோம். ம் யாக்கா என்னக்கா நீ தேவையில்லாத போய் வா, வேணும்னே வம்பு இருக்கக்கூடாதுக்கா. செவனுன்னு போவோம். அவள் என்ன நடந்துக்கிறா, எப்படி அவள் நடத்த இருக்குன்னு பார்த்துக்கிட்டு சண்டை போடுவோம். என்ன நான் சொல்கிறது? சரி வா போவோம். யாட்டி பங்கசம், ச்சே எப்படிலாம் இருக்கிறாளோ பாரு நாட்டில். ஐயோ, அடுத்தவ வீட்டு வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு ஒரு பச்சை அவ சின்ன பொண்ணு தானே நம்மளை விட. அவ வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே சில ஜென்மங்க சுட்டுது பாரு. கெடுத்து விட்டாளுவ, இனிமே என்னத்தை சரி பண்ண போறாளுவ? ஆனா அவ என்னமோ வெறி பிடிச்சி சுட்டுறா அந்த அழகு கேசரி. எவ சொன்னாலும் அவ காலை கொடுத்து டப்பு துப்பி கீழே போட போறாளாம், மண்டையை பிடுங்கி உடச்சி போட போறாளாம். என்ன நம்ம சொல்லிட்டு கிடந்தாட்டி அவ ஆத்தாக்காரி. ம் இதெல்லாம் தேவையாட்டி? ஐயையோ, ஊருக்குள்ள செவனோன்னு சோத்தாக்கணுமா, கொஞ்சம் துணி துவைச்சமா, உக்காந்தமா, ஊர் கதையை பேசினோமா, கொண்டமா, இப்படி இல்லாத பஸ்ஸு ஏறி போய் சொல்லியிருக்கிறாளோ பாரு. ஒருத்தி வாழ்க்கை கெடுக்க எப்படிப்பட்ட ஆளுவளாக இருப்பாளோ. இவ்வளோ கூடலாம் நம்மளும் சவகாசம் வச்சுட்டு இருக்கிறோம் பாரு. பங்கசம் நினச்சாலே வேதனையாக இருக்குது. நாளைக்கு ஏன் பேத்தி இருக்காள இந்த கீட்டா வெளிநாட்டில் வேணா வேலை செய்கிறா. அவளை பார்த்துட்டு இவ வெளிநாட்டிலே 10 மாப்பிள்ளை வச்சிருந்தான்னு சொன்னா கூட ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லாட்டி. எம்மா நல்ல வேலை நம்ம பழக்க வழக்கத்தை கட்டு பண்ணிக்கிட்டோம் பாரு. இனிமேல் எந்த ஒரு நல்லது கட்டதுக்கும் என் குடும்பத்திலலாம் கண்ட சிரிக்கவளை சேர்த்துக்கவே மாட்டேன் டி. ஐயோயோ, என் பேட்டி என்ன இருக்கிற துணுசுக்கு அவள் இருக்கிற அளவுக்கு இப்படி இது மாரி ஆளுகள்லாம் நான் பழக்கம் வச்சுருந்தேன்னா என் மவன்காரன் என்னை நல்லா சங்க சங்கையாக கேள்வி கேட்பான். இப்படிப்பட்ட ஆளுவ கூட நீ தான் பழகி இப்படி எங்களை வீணாக்கிட்ட, எங்களை அசிங்கப்பட்டுட்டேன்னு. அதனால் கடவுளாக பார்த்து ஒதுக்கி வச்சிருக்கட்டி பங்கசம். ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள எல்லாம் நல்லா இருக்கிறான் பாரு. எதுக்கு நம்ம தேவையில்லாத எதுக்குடி ஒருத்திக்கிட்ட போய் பழகி அவள் போய் ஊர் ஊராக போய் இல்லாத கதையை இருக்குன்னு சொல்லி வாழ்க்கையை இப்போ கெடுத்து விட்டா பத்தியா நாகமாமா வாழ்க்கை. அந்த மாதிரி தேவையா இதெல்லாம்? அங்கங்கேயும் பெரம்பையும் விளக்க மட்டையும் கொண்டுக்கிட்டு நிற்கிறாளுவ. இனிமேலாம் ஊருக்குள்ள தலை காட்ட முடியும்னு நான் நினைக்கிறேன் டீ பங்கசம். வாட்டி போவோம், நம்ம வந்த வேலை முடிஞ்சு போச்சு, வா போவோம். போய் பச்சை பண்டா விற்கிது நாலு வாங்கி துண்ணுட்டு போவோம் வா. எடுபட்ட சிரிக்குவ எப்படி வந்து நம்ம பண்ண வேலையை நமக்கிட்டே குத்தி காட்டிட்டு நிற்கிறா பாரு. நம்ம இந்த நேரத்தில் எங்கெல்லாம் உட்காந்துருக்கிறோம்னு இவளுக்கு எவ சொல்லி விட்டான்னு தெரியலையே. இல்லை டான் டானு மணி அடிக்குமா நம்ம எங்கே போகிறோம் எவிட்டு வரோம்னு கரெக்டாக வந்து நின்றுக்கிட்டு எப்படி நக்கல் பண்ணிக்கிட்டு நையாண்டி பண்ணிக்கிட்டு நிற்கிறா. இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது. நான் போய் சொல்லி கிள்ளி அந்த ஆளுகிட்ட வந்து கல்யாணத்தை முடிச்சு வச்சுதான் இவகிட்ட பேசணும். என்னம்மா இவ மாவ ரொம்ப இருக்கிற அண்டஸ்ட் பெரிய இது, அவ என்ன வேலை கோல்மால் வேலை வெளிநாட்டில் பண்ணிக்கிட்டு திரியிறாளோ அது கடவுளுக்கு தான் தெரியும். என்னம்மா இவ அவ பேட்டிக்காரி பண்ணுற வேலைக்கு நம்ம போய் மாப்பிள்ளை வீட்டில் போய் சொல்லி அவ வாழ்க்கை கெடுக்கட்டும் நமக்கு வேலையை. இவ்வளோ வர இவன் மாமங்காரன் திட்டுவானாமா? இருக்கட்டும் இருக்கட்டும். என்னம்மா இவ்வளோ 50,000 கட்டிட்டு போட்டாலாம் என்னைய வெளிநாட்டுக்கு. அதுல இருந்து சொல்லி காட்டி சொல்லி காட்டி எம்மா கேள்வி கேட்குறா. இருக்கட்டும் இருக்கட்டும், கடவுளை பாட்டுக்கிட்டு தானே இருக்கிறான். எவ நல்லது செஞ்சிருக்கிறா, எவ கெட்டது செஞ்சிருக்கிறா. என்னம்மா நாகமாமாவை எனக்கு பிடிக்காது, போய் பண்ணி விட்டுட்டு வந்தேன் இந்த வேலையை. எல்லா நேரத்துக்குமா இதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
என்ன அதுக்குன்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத பேசுகிறாளா இவ மொட்டச்சி? வேணும்னே வந்து உரண்ட இருக்கிறா வாரு. நான் இருக்கிற நேரம் என் நேரமே சரியில்லை. தேவையில்லாத பேசினோம்னா எங்கே வெட்டு குத்துன்னு போயிடுமோன்னு பயந்துக்கிட்டு உட்காந்து கிடக்கும். எம்மா எகட்டாளமாக வந்து நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற காசு சிரிக்கி இந்த பங்கஜம் சிரிக்கியா சொல்கிறாளா? ம் ம் எக்கா வாக்கா, ஏங்க தேவையில்லா சண்டை போடுற, வாக்கா போவோம். அவ என்கிட்ட போகிறா என்கிட்ட வர, நமக்கு தேவையான்னு கேட்குறாளா? ஒன்றும் கேட்க மாட்டாளுவ. என்கிட்டே தான் வந்து கொண்டு நச்சு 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 நச்சுன்னு பேசிக்கிட்டு கிடப்பாளுவ. எக்கா உனக்கு எத்தனை வாட்டி நான் சொல்கிறது? அங்கிட்ட இருந்து சொல்லிக்கிட்டு தானே வாரேன். என்னக்கா எதுவும் பேசாத, செவுனோன்னு போக்கா, நமக்கு தேவையில்லாத வேலைக்காவ. ஒருத்தையை பற்றி பேசினானாக்கா அவள் ஒம்பது பேரை பற்றி இழுத்து பேசுவா. நம்ம ஒரு ஆள் பேசிட்டோம்னா நம்ம குடும்பம் வகையறா பரம்பரை எல்லாத்தையும் முடிச்சு அவள் சரமாரியா கேள்வி கேட்பான்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறோம். சொல்லி சொல்லி தான் வாக்கா, அவள் பேசினானா நம்ம சண்டை வாங்குவோம், இல்லைன்னா செவுனோன்னு போவோம், வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு வான்னு சொன்னா இல்லையா உனக்கு? அதை விட்டு விட்டு திரும்ப திரும்ப எங்கே போன மாதிரியாத்த ஏமலை வந்த ஏறாத்த இந்த கதையை நீ என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு திரியிறிய? எனக்கு தெரியாது போன் நான் விட்டுட்டு போனோம்னா அவ்வளோ விட்டா ரெண்டு பேரும் நல்லா மல்லு குத்து சண்டை தான் வாங்கிட்டு கிடக்கணும். குடுமி இப்படி சண்டை மொசரை கட்டையை பாரு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு செவனோன்னு வானாக்கா உனக்கு என்ன கேடுக்கலாம்? ஏக்கா என்னதான் இப்படி பண்ணிக்கிட்டு திரியிறியோ எனக்கு தெரியலக்கா. அவள் எங்கிட்ட போறா, அவள் எங்கே போய் வந்தாலும் வரட்டும், அவள் மேலே தப்புன்றதோட ஏதோ கம்முன்னு உட்காந்துருக்கிறா பார்த்துக்கா. இல்லைன்னா இத்தனை நேரம் அவங்க சும்மா வர நின்றுட்டு இருப்பா. அவளை இவளை இப்படி அப்படின்னு பேசியிருப்பா. இவளை வர உன் பேத்தியை நீனே இழுத்து வர பேசிக்கிட்டு வர, அது அவளுக்கு எடுத்து சொல்லி கொடுத்த கதையாக இருக்குது. போய் என்ன பண்ணி வைக்க போறாளோ உன் பேத்திக்கு. நல்ல வேளை அவளுக்கு மாப்பிள்ளை கப்பிள பார்க்குற நேரத்தில் இவளை எதுவும் சொல்லாதீங்க, கூப்பிடாதீங்க. அப்படி இருந்தால் தான் உன் பேத்தி வாழ்க்கை தப்பிக்க மாட்டுக்க. இவ எப்படியாப்பட்ட சிரிக்கின்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. நீ ஏன்டா அப்படி பண்ணுறியோ தெரியலக்கோ. ஏட்டி அவள் பண்ண வேலைக்கு என்னடி என்ன பேசாதன்ட்டு வரைய நீனு? ஓ, எனக்கு அவளை பார்த்தாலே எரிச்சலாக வருது, எரிச்சலா போட்டு இழுத்து போட்டு தான் வாங்கலாமான்னு ஒருத்தி எனக்கு அம்மா குழவம். என்னம்மா நீ தான் பேச மாட்டேங்கிற, பயந்தா பயந்தாங்களை சிரிக்கிறீன்னு. அவகிட்ட எனக்கு நாட்டி பயம் யாரு அவளை சும்மாவே நான் விட மாட்டேன் மாட்டுக்க. எப்படிலாம் என்ன அன்னைக்கு நேற்று கேட்டு கேள்வி கேட்டல, நீ சும்மா தானே நின்றுக்கிட்டு இருந்தா? அம்மா கேள்வி கேட்குறா, இவன் மேலே தப்பு இல்லாத மாதிரி. இப்போ தப்பு இல்லாதவ எங்கே கிளம்பிட்டா? அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு பசி ஏறி போய் அந்த வீட்டில் சொல்லிட்டு வரலான்னு போயிருக்கு போறா போல இருக்கு. என்னம்மா நீ பேசிக்கிட்டு பயந்துக்கிட்டு என்னட்ட பயந்துக்கிட்டு என் பின்னாடி சுட்டிக்கு நிற்காதீங்கன்னு சொல்லிவிட்டான். அவ ஒரு ஆளுன்னு. சரி வா போவோம், அவள் என்னதான் பண்ணுறான்னு சாயங்காலம் தெரியும். சாயங்காலம் நாகம்மா வீட்டுக்கு போவான். நான் சாயங்காலம் மட்டும் அந்த மிராசுக்காரன் வீட்டில் வந்து பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்லலைன்னு வச்சுக்கா, இவளை ஊருக்கு நடுவில் ஒரு கம்பத்தில் கட்டி இவளை மண்ணான ஒட்டி கொளுத்த வந்துட்டான் கொளுத்தி. எப்படிப்பட்ட வாழ்க்கை கெட்டு விட்டு போய் உக்காந்துருக்கா அவர் குந்தாணி கிடக்கல குந்தாணி மூஞ்சி மகர கட்டையும். எங்கேயாவது இவ மூஞ்சி லட்சணமாக இருக்காட்டி சிரிக்கிறாட்டி. அக்கா நீ கோவத்தில் என்ன பேசுகிறேன்னு தெரியாத பேசுகிறடி. செவுனோன்னு போ போ சொல்லிவிட்டோம். அவள் இருக்கிற வெறிச்சலுக்கு நம்மளை போட்டு எதுவும் பேசாத இருந்தால் சரிதான், வா போவோம், நமக்கு என்ன வேலை வெட்டியா இல்லை? ஏக்கா அங்கே சோள கொள்ளையில் என்ன காக்கா குருவி எல்லாம் மேய்ஞ்சி விடும் பாரு, சீக்கிரம் வா போவோம். என் மவங்காரன் என்ன செம்ம கேள்வி கேட்பான், வா போவோம் சொல்லிட்டோம். திரும்ப திரும்ப நீ பேசிக்கிட்டு கிடக்காத சொல்லிட்டோம். சரி வா வாரேன், எனக்கு ஒரு 10 கருது பிச்சு தரியா? என் பேத்தி சூழி இருக்கிறாள, என்னன்னு என்கிட்ட பேசவே மாட்டுக்கிறாட்டி. சோள கருத்து வேணும் சோள கருத்து வேணும்னு எம்மோ நாளாக கேட்டுக்கிட்டு கிடந்தா. நல்ல வேலை சோளம் போட்டுக்கிறீங்கன்னு இப்போலாம் அவன் வாயிலேருந்து வருது பாரு. ஊராளுவ எல்லாம் சொல்லிக்கிட்டு கிடக்குறாளுவ. பங்கசம் விட்டு சோளக்கரு சூப்பராக இருக்குது, வா போய் கேட்டு பார்த்து வாங்கிட்டு வருவோம்னு. எனக்கு இப்போ சோளம் விதைச்ச கடையும் தெரியாது, முளைச்ச கடையும் தெரியாது. முன்னாடி இது அம்மா கமுக்கமாக இவ கொல்லை வச்சு நடத்துறாள அப்படின்னு நானும் செவனும் தானே இருந்தோம். பரவாயில்ல இன்னைக்காவது சொல்றிய. சரி வா ரெண்டு பேரும் போய் காவை காப்போம். ஆளுக்கு ஒரு ஒரு பிரியாணி பாக்கெட் வாங்கிட்டு வாடி போய் உக்காந்து சாப்பிட்டு காக்கா குருவியை ஓட்டிட்டு வரும்போது ஒரு 10 கருது பிச்சுட்டா. என் பேத்திக்கு என் மவனுக்கு எல்லாத்துக்கும் வெவிச்சு கொடுக்குறோம். எம்மோ நாள் ஆகுதுன்றாண்டா சூழி. என்கிட்டையும் அவ ஆட்டாக்கிட்டையும் என்னன்னு தெரியல. வர வர பெரிய குட்டி ஆவத்தால பேசவே மாட்டுக்குறாட்டி. என்னன்னு தெரியலையா. படிக்கிறாளாம் படிப்பு அம்மா படிப்பு. அவள் அக்கா காரி எங்கள் வெளிநாட்டில் இருந்து நல்லா சம்பாதிக்கிறாள்ல, அதனால நாங்கள் அவளை உசு பேத்தி விட்டு போட்டோம். நீ எல்லாம் மாடு மேய்க்கிறாண்டி லாய்க்குன்னு அவளுக்குன்னு அவள் உருண்டு உருண்டு படிச்சுட்டு கிடக்குறாட்டி. பொல்லாத சிரிக்கியா இருக்கிறா என் பேத்தி. சரி வா போவோம். இவ எங்கிட்டு போய் எங்கிட்டு வந்தாலும் சாயங்காலம் இருக்குல்ல, நாகம்மா வீட்டில் கதை தெரிஞ்சு கிழிஞ்சு போடும். இருந்தாலும் சாயங்காலம்னாக்கா அவ நாகமாமாவை வந்து என்னம்மா யார் சொன்னாங்கன்னு கண்டுபிடிச்சி அவளை தீப்பந்தத்தில் வச்சு கொளுத்துட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் என்ன தெருவு பக்கம் போகிறவங்க வரவங்களெல்லாம் பிடிச்சி கடிச்சு கொதறாலாம பைத்தியம் பிடிச்சி போய் கல்யாணம் நின்னதுக்கு என்னம்மா பண்ணட்டும் போ, சொன்ன வச்செட்டா சரிதான். வா போவோம், நமக்குள்ள வேலைக்கு நம்ம அங்கே நின்றுக்கிட்டு கண்டவள்கிட்ட பேசிக்கிட்டு சாடையில் நமக்கு தேவையாது. ஐயோ என்ன இப்படி பேசுகிறாள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. அவள் நெசமாலுமே நல்லா இருக்கும்போது அவள் பைத்தியக்காரி கணக்கில் தான் இருப்பா. இப்போ வர கல்யாணம் நின்று போன குறுக்கில் பித்து ஏறி போயிடுச்சோ. ஏறி போய் போகிற வரவெல்லாம் கடிக்கிறானா. அவள் எப்படி இப்போ நம்மள சும்மா விடுவா? கடவுளை எப்படியாவது இந்த பச்சை ஏறி பிடிச்சி அந்த ஆளுக்கிட்ட சொல்லி மொதல் இழுத்துக்கிட்டு வந்து தாலி கட்ட வைக்கணும். என்னம்மா போ நம்ம தெரியாத விளையாட்டுத்தனமாக பண்ணது எம்மா வினயமாக போச்சு. அதுவும் இதுலேயே விளையாட்டுத்தனம்னு கேட்பாங்க ஊருக்காரங்க. என்னம்மா இவ வர பந்தத்தை கொளுத்தி அதில் நம்மளை கொளுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாள. என்ன நடக்க போதோ தெரியலையே. கடவுளே மாரியாத்தா என்னை காப்பாத்து. ஏதோ அறியாம பண்ணிவிட்டேன் என்னம்மா, என்னை காப்பாத்துமா. சரி வா போவோம், நமக்கு என்ன வேலை கிடக்கு. கண்ட சிரிக்கையும் எப்படியே போறா. போங்கட்டி போங்க. என்னை எப்படியெல்லாம் பேசுனதுக்கு உங்களெல்லாம் என்ன மாதிரி பழி வாங்குறேன் பாருங்க. என்னம்மா எனக்கே சொல்லிட்டு போறாள இவ. மொட்டைச்சியை மட்டும் சும்மா விட மாட்டோம். இவளாவது செவனோன்னு நிற்கிறா. அவள் என்னென்ன கேள்வி கேட்டுக்கிட்டு என்னை அசிங்கப்பட்டுக்கிட்டு நிற்கிறா. கடவுள் தான் பார்க்கணும் இவளை. இவளுக்கு ஒரு பேத்தி இருக்கிறாள்ல, அவள் எப்படி வாழ்ந்துடுறான்னு நான் பார்க்குறேன். எப்போ பாரு நம்மக்கிட்ட உரண்டை இழுக்கிறதே இவளுக்கு வேலையாக போச்சு. இப்போ நான் மேலே ஒருக்கிட்ட போக போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்ச எம்ம நக்கல் பாரு நக்கல். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராதையா போகும். எப்போ பாரு நம்மக்கிட்டேயே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு திரியிறாளுவோ. இருக்கட்டும் இருக்கட்டும். இதை விட இவ மருமவ இருக்கிறா பத்தியா, அவள் ஊரையே விட்டு உலையில போட்டுருவா. என்ன கேள்வி நெட்டு கடவுளுக்கே பொறுக்காது. எப்படி கண்டுபிடிச்சாலும் தான் தெரியல. எவன் சொல்லிவிட்டான் எந்த ஆள் சொன்னான்னு தெரியலையே. நான் தான் வந்து சொன்னதுன்னு அப்படியே அங்கே அடையாளத்தோட கரெக்டாக சொல்லிவிட்டாங்களே. இவ்வளோ எப்படி தான் வந்து கண்டுபிடிச்சி என்ன மிரட்டினாலுவோ என்னமோ. எப்படியோ இருக்கட்டும். ஆனால் இருக்குது இவ்வளோக்கெல்லாம் இருக்குது. போய் ஃபஸ்ட்டு இந்த கதையை முடிக்கிறோம், அதுக்கப்புறம் தானே இருக்குது இவ்வளோ கதையை.
பாட்டியா, என்னடி இந்த பொம்பளை வந்து இங்க உட்காந்துருக்காள?
கரெக்டா நேத்து நீ போட்ட திட்டம் கரெக்டா வேலை செய்யுதுட்டி. பாத்துக்கிட்டியா? கிளம்பிருச்சு போடுறக்க மேலே ஒரு. இருக்கட்டும் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த குட்டி கல்யாணம் நடந்தா சரிதாண்டி. இவ்வளோளா? ஐயோ, இப்போதான் இவ மாமியாக்காரியோ வறுத்துட்டு போறாளோ, இப்போ இவ்வளோ அவளை வந்துருக்கிறாளுவோ. எம்மா, இவ்வளோ வாயில மாட்டவே முடியாத எப்படி பேசுறாளோ பாரு. இவ்வளோக்கெல்லாம் காலி ஆகி தான் இவ்வளோ வாரிக்கிட்டு போக போற பாரு, எப்படி பேசுறா பாரு.
என்ன எக்கா எக்கா, நேற்று யாரும் நான் சொல்லலை கில்லலைன்னு பயங்கரமாக பேசிக்கிட்டு திரிஞ்சாங்க. என்ன இன்னைக்கு மொதல் பஸ்ஸில் ஏறி போய் சொல்லலாம்னு வந்து உட்காந்துருக்காங்க போல் இருக்க. ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். அவள் வாழ்க்கை ஒழுங்காக கல்யாணம் ஆகலைன்னா தானே இருக்குது, ஊரே சேர்ந்து கொளுத்து போகிறது.
இங்கே ஆறுங்கட்டி தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒழுங்கு மரியாதையாக உங்கள் வேலையை எவ்வளோ பாருங்க. ம், நான் எங்கவோ போகிறேன், எவிட்டவோ வரேன். நான் இப்போ அந்த ஊருக்கு தான் போகிறேன்னு என்ன உன் மாமியாக்காரியம் அப்படி தான் பேசுகிறா, நீ அப்படி தான் பேசுகிற, என்னடி சொல்லி வச்ச மாதிரி வந்து என்கிட்ட சண்டை வாங்கிட்டு கிடக்குறீங்க. பஞ்சாயத்தில் இழுத்து விட்டுரு வண்டி உங்களை.
பாத்தேட்டி இந்த அத்தைக்கு வாய. நம்ம என்னடி பண்ணிவிட்டோம், நம்மள போய் பஞ்சாயத்துல இழுத்து விட போறாங்களாமா இவங்க இருக்கிற நிலைக்கு. முதல்ல நீங்க பஞ்சாயத்துல மாட்டுவீங்களான்னு இருக்கிறாங்க எல்லாம். போங்க பஞ்சாயத்துக்கு. பின்ன என்ன ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துவிட்டு பேசிட்டு இருக்காங்க பேச்சு. வாடி பாவம், இதெல்லாம் ஒரு ஆள் இதுகிட்ட என்ன பேச்சு வெடி கிடக்கு.